யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் Canada அஜெக்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுந்தரலிங்கம் மஞ்சுளாதேவி அவர்கள் 21/11/2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பூபாலசிங்கம் ராஜலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் ரத்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுந்தரலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், தர்ஷினி, சஜீவன், சுலோசனா ஆகியோரின் அன்பு தாயாரும், ரூபகுமார், ஜீவஸ்ரீ, நிவல்ராஜ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், நிவின், அஷ்னா, அஜின், கவிஸ், அரிஸ், அஸ்மிரா, அஸ்வித் ஆகியோரின் அன்பு பீத்தியும், ரத்னசிங்கம், காலம் சென்ற நகுலாதேவி கமலா ஆகியோரது அன்பு மைத்துனியும், கீதா, ரமேஷ், சுரேஷ், சுமிதா ஆகியோரின் அன்பு சித்தியும், ஜெசிந்தா அவர்களின் அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.